இன்ஜினியரிங் நுழைவுத் தேர்வுன்னு ஒன்று இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறுல தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த நுழைவுத் தேர்வு ரத்து பண்ணாரு. ரெண்டாயிரத்தி ஏழுல நுழைவுத் தேர்வு இல்லாம எல்லாமே சேர்ந்தாங்க. அது அடிப்படையில மட்டும்தான் ரெண்டாயிரத்தி எட்டுல எனக்கு பொறியியலுக்கான சீட்டு கிடைச்சது. இப்போ ஒரு ரோபோட்டிக்ஸ் ஆராய்ச்சி நிறுவனத்தோட சிஇஓவா இருக்கிறேன். இந்த மாற்றம் இருக்குல்ல, ஒரு மேனுவல் ஸ்கேவெஞ்சரோட பையனா இருந்துட்டு இன்னைக்கு ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஏஐயோட சிஇஓவா வந்து நிக்கிறேன்ல, இது பின்னாடி எனக்கு என்ன ஒரே பலம் அப்படின்னாக்கா என் புத்தகம் மட்டும்தான், வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த புத்தகம் இருக்குல்ல, எங்க அப்பா கையில வரல, என் கையில வந்தது. அந்த புத்தகம் என் கையில வர்றதுக்கான காரணம் தந்தை பெரியார் என்பதை நாங்க தெரியப்படுத்த விரும்புறேன். அவர் இல்லாம இது நடந்தே இருக்காது.
யார் சொல்லி இருந்தாலும் எங்க படித்திருந்தாலும் இதை எல்லாரும் சொல்லலாம். யார் சொன்னாலும் நம்பாதப்பா, வீட்டுல இருந்து நம்மள அனுப்பிச்சு விடுறப்ப அதானே சொல்லி அனுப்புவாங்க. எது நடந்தாலும் நீ பாட்டு போயிட்டு நீ பாட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி பெரிய பொதுநல சிந்தனையாளர்களா நம்மளை வளர்த்து அனுப்புவாங்கல்ல. அப்ப யார் சொன்னாலும் நம்பாதன்னு எல்லாரும் சொல்லலாம். எங்க படிச்சாலும் நம்பாதன்னு எல்லாரும் சொல்லலாம். யார் சொல்லி இருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும் நானே சொன்னாலும் உன் புத்திக்கு எட்டியதை மட்டும் நம்பு என்று சொன்னவர் தந்தை பெரியார் தான்.
யார் வந்து தமிழ்நாட்டில் பெரியாரை ஒட்டி அண்ணா, அண்ணாவை ஒட்டி கலைஞர், கலைஞரை ஒட்டி இருக்கிற கொள்கைகளை விடாமல் பிடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை தமிழ்நாட்டில் இருக்கும் அத்தனை பேருக்கும் பிடிக்கும். அவனுக்கு என்ன தெரியும்னா, பெரியாரும் அண்ணாவும் கலைஞரும் நமக்காக சிந்தித்தவர்கள், அதனால அவர்கள் சொன்னா சரியா இருக்குன்னு நினைக்கிறதுனாலதான் அதை விடாம வச்சுட்டே இருக்கோம். இன்று மட்டுமல்ல, என்றும் நாம் பெரியாரை வழிகொள்வோம்.
தன்னுடைய தொண்ணூத்தி ஐந்து வயது வரைக்கும் வாழ்ந்த பெரியார் அவர்கள் தமிழ்நாட்டுடைய பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை மக்களுடைய உரிமைக்காக உழைத்தவர். பெரியாருடைய கொள்கைகள் எந்த காலத்திற்கும் பொருந்தக்கூடியவை. குறிப்பாக இளைஞர்கள் உங்களுக்கு மிக மிக அவசியமானவை. அதனால்தான் இந்த சிறப்பான கருத்தரங்கத்தை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பாக இன்று நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். பெரியார் பேசிய அத்தனை வடிவங்களுக்கும் செயல் வடிவம் கொடுத்தது யாருன்னு பாத்தீங்கன்னா பேரறிஞர் அண்ணா அவர்களும் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுமான திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். இன்றைக்கு அந்த பணியை நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்.